சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். அதே பகுதியில் KGF என்ற பெயரில் துணிக்கடையை நடத்தி வரும் இவர் சமூக வலைதளங்கள் மூலமாக KGF விக்கி என்ற பெயரில் மிகவும் பிரபலமானவர். குறிப்பாக தன் ராஜா பகவத் மாதிரி இருக்கேனா என்று இவர் பேசிய வசனம் இணையத்தில் மிகவும் வைரலானது. KGF menswear என்ற பெயரில் கிளைகளை திறந்து துணி விற்பனையில் அசத்தி வரும் விக்னேஷ் பல்வேறு சமூக ஊடகங்களுக்கும் தனது வளர்ச்சி குறித்து பேட்டியளித்துள்ளார். இந்த நிலையில் விக்னேஷ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னிடம் ஒரு வருடத்திற்கும் மேலாக பணிபுரிந்த ரிஸ்வான் என்ற பத்தொன்பது வயது இளைஞன் வேலையை விட்டு நின்றுவிட்டு மீண்டும் பணியில் சேர்ந்துள்ளார். அப்போது தனது கடையில் ஒரு லட்சம் ரூபாயை கையாடல் செய்துவிட்டதாக ரிஸ்வானை இரண்டு நாட்களாக கடையில் வைத்து விக்கியின் ஆட்கள் தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் காயமடைந்த அந்த ஊழியர் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து இந்த வழக்கில் தொடர்புடைய விக்னேஷை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்துள்ளனர். பின்னர் சேலத்தில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து தற்போது சிறையில் அடைத்துள்ளனர்.